kgf என்றால் kolar gold field என்கின்ற kolar thanka vayal. இந்த kolar thanka vayal மாணவர் பருவத்தில் பலரும் இந்தியாவில் தங்கம் வெட்டி எடுக்கும் பகுதியாக படித்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். ஆனால் இது சிறிது காலம் வரை ஓய்வுற்றிருந்தது அல்லது ஓய்வுடன் இருந்தது என்று சொல்ல வேண்டும். இந்த தங்க வயல் அந்த திரைப்படத்தின் பின்னணியில் மீண்டும் உயிர் பெற்று எழுந்திருக்கிறது என்பதும், மீண்டும் இந்தியா கோலார் தங்க வயலில் தங்கம் வெட்டி எடுக்க ஆரம்பிக்கப் போகிறது என்பதும், 20 வருட இடைவெளிக்கு பிறகு கோலார் தங்க வயல் மீண்டும் புத்துயிர் பெறும்போது நாட்டிற்கும் நமக்கும் சந்தோஷம்தான். அதே வேளையில் இதில் இருக்கின்ற சுவராசிய பின்னணியும் இந்த கோலார் தங்கவயல் எந்த அளவு பெரிதானது, எவ்வளவு என்பதை பற்றியும் நாம் ஓரளவு தெரிந்து கொள்வோம். வாருங்கள். மீண்டும் உயிர் பெறும் கோலார் தங்கச் சுரங்கம். ஆப்பிரிக்காவில் உள்ள ஆழமான தங்கச் சுரங்கத்திற்கு பிறகு உலகிலேயே இரண்டாவது இடத்தில் இருக்கும் கோலார் தங்கச் சுரங்கம் பெங்களூரிலிருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த கோலார் தங்க வயல் நாம் சிறுவர்களாக பாடப்புத்தகங்களில் படித்த இந்தியாவின் மிகப்பெரிய கோலார் தங்க வயல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1802 லெப்டினன்ட் கர்னலாக இருந்த ஜான் வாரியர் தான் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்திய கம்பெனிக்காக தங்கம் எங்கே கிடைக்கிறது என்று தேடலில் ஈடுபட்டார். அப்போது அவர் நடத்திய சர்வேயில் இந்த பகுதியில் தங்கம் இருக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ரிப்போர்ட் அளித்திருந்தார். 1873 ஜான் டயர் அண்ட் சன்ஸ் என்ற பிரிட்டிஷ் நிறுவனம் இங்கு தங்கம் வெட்டி எடுக்கும் வேலையை அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்களை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கு வேலையை ஆரம்பித்தார்கள். அவர்கள் வழிகாட்டும் வேலையை செய்வதற்கு இங்குள்ள இந்தியர்களை பயன்படுத்திக் கொண்டார்கள். 3 கிலோமீட்டர் ஆழம் வரை தங்கத்திற்காக தோண்டி தோண்டி தங்கம் எடுத்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். தங்கம் தேடி வெட்டி எடுத்தார்கள் என்றே கூற வேண்டும். இங்குள்ள சுரங்கங்களின் நீளத்தை அல்லது தூரத்தை கணக்கிட்டால் சுமார் 1400 கிலோமீட்டர் வரும் என்று சொல்லப்படுகிறது. 300 ஏக்கரில் குவிந்திருக்கும் 13 குன்றுகளின் இடைப்பட்ட பகுதிகள் முழுவதும் இப்போது நீர் நிறைந்து காணப்படுகிறது. இந்த 13 குன்றுகள் என்பது 13 சுரங்கங்களிலிருந்து எடுக்கப்பட்ட மண்கள் கொட்டி குவித்து வைத்திருப்பதைத்தான் 13 குன்றுகள் என்று சொல்கிறார்கள். 1873 துவங்கிய கோலார் தங்கவயல் சுரங்கம் 140 வருட பழமை கொண்டது. 2001 இதை மூடி மூடு விழா கொண்டாடிய போது அப்போதைய அரசு அதற்காக காரணமாக சொன்னது, வெட்டி எடுக்கப்படும் தங்கத்தாதுக்களின் அளவு குறைந்து போவதும், வெட்டி எடுக்கப்படும் தங்கத்தாதுக்களின் அளவு குறைந்து போனதும், வெட்டி எடுக்க ஆகும் செலவுகள் அதிகரித்து கொண்டே போனதும், விலையில் ஏற்பட்ட சரிவும் தான் காரணமாக இருக்கிறது, அதனால் தான் இதை மூடுகிறோம் என்று காரணம் சொல்லியது. இப்போது இதை திறக்க காரணமாக பல காரணிகள் சொன்னாலும் அதில் ஒன்று மிக சுவாரஸ்யமானது. அதாவது இந்தியா முழுவதும் 2 பாகங்களாக வந்து சக்கை போடு போட்ட kgf என்ற திரைப்படம் யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை.
இந்த படம் வந்த பிறகுதான் நமது தலைவர்களுக்கெல்லாம் புத்துணர்வு வந்திருக்கிறது. இரண்டு பாகங்களாக கோலார் தங்கவயலை பின்னணியாக கொண்ட கதை அமைப்பில் வந்த இந்த திரைப்படம் நாடு முழுவதும் சக்கை போடு போட்டது. இந்த தகதகவென மின்னும் பளபளக்கும் மஞ்சள் உலோகத்தின் பின்னால் இருக்கும் புழுதிபடிந்த வாழ்க்கையின் சோகங்களையும் அவலங்களையும் இந்த படம் பேசியது. திரைப்படம் ஏற்படுத்திய தாக்கம் கொஞ்சம் நஞ்சமல்ல. இப்போது இந்த திரைப்படம் வந்த பிறகுதான் kolar thanka vayal மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற தேவையும் கோரிக்கையும் முழக்கமும் அதிகரித்தது. அதன் அடிப்படையில் மத்திய அரசும் இதற்கு களமிறங்கியது. காரணம், மத்திய அரசிற்கும் ஒரு அஜெண்டா இருந்தது. அதானது, வெளிநாட்டிலிருந்து நாம் நிறைய இறக்குமதி செய்கிறோம், அதுதான் நம்மளுடைய அந்நிய செலவாணி கையிருப்பை பெரிதும் பாதிக்கிறது, பொருளாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது. எனவே உள்நாட்டில் அவற்றுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய வேண்டும் என்ற மத்திய அரசின் நோக்கமும் அஜெண்டாவும் குறிக்கோளும் தான் இதை பரிசீலிப்பதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது. எனவே கோரிக்கையாளர்களின் கோரிக்கையும் மத்திய அரசின் நோக்கமும் ஒன்றாக அமைந்ததால் அதற்கான முயற்சியும் சாத்தியக்கூறுகளையும் மத்திய அரசு ஆராயத் துவங்கியது. ஏனென்றால் தங்கம் நாம் வருடத்திற்கு 900 முதல் 1000 டன் இறக்குமதி செய்கிறோம் என்பதும் மத்திய அரசிற்கு ஒரு பெரிய இழப்பாக மத்திய அரசு கருதுகிறது. இதை உள்நாட்டில் கிடைக்கும் என்றால் அவ்வளவுக்கு அவ்வளவு நாட்டிற்கு நலம் பயக்கும் என்று மத்திய அரசு கருதுகிறது. எனவே அவற்றான சாத்தியக்கூறுகளை ஆராய kgf எழுச்சியாளர்களுக்கு துணை நின்றது மத்திய அரசு. அவர்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இப்போது மத்திய அரசு இதை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடிவு செய்தது. மாநில அரசு முழு உரிமையும் மத்திய அரசிடம் அளித்து அனுமதியும் வழங்கி ஒதுங்கிக் கொண்டது. மத்திய அரசின் கீழ் செயல்படும் பாரத் கோல்ட் மைன்ஸ் லிமிடெட்டின் கீழ்தான் இந்த தங்கவயல் இந்நாள் வரையில் இருக்கிறது. தற்போது செயல்பாட்டில் இல்லாத இந்த நிறுவனத்தின் பேரில் இருக்கும் 2330 ஏக்கர் பூமியை வளைத்து போட்டுவிட்டு நாங்கள் தொழில் நகரம் தொடங்கப் போகிறோம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று அனுமதி கேட்டு மத்திய அரசிடமும் அந்த நிறுவனத்திடமும் கர்நாடக அரசு நிற்கிறது. அந்த 2330 ஏக்கர் அந்த நிறுவனம் மாநில அரசுக்கு வழங்கினால் அந்த நிறுவனம் மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய 75.24 கோடி ரூபாயின் கடத்தில் இந்த நிலத்திற்கான மதிப்பாக குறைக்கப்படும் என்றும் கூறுகிறது மாநில அரசு. Mines and minerals regulation and development amendment ஆக்டில் உள்ள 17வது பிரிவின்படி 1003.4 ஏக்கரை ஆக்கிரமித்து நிற்கும் இந்த கோலார் தங்க வயலில் 13 தங்கச் சுரங்கங்கள் உண்டு. 13 தங்கச் சுரங்கங்களிலும் மீண்டும் தங்கம் வெட்டி எடுக்கும் வேலையை துவங்க மத்திய அரசுக்கு அனுமதி அளித்ததாக மாநில சட்ட அமைச்சர் SK Patil அறிவித்திருக்கிறார். kolar thanka vayal அதுதான் நமது kgf புத்துயிர் பெறும்போது சுற்றுப்புறங்களில் உள்ள பிரதேசங்களில் பலருக்கும் வேலை கிடைக்கும் என்றும் அமைச்சர் கூறுகிறார்.
முதற்கட்டமாக ஏற்கனவே 13 சுரங்கங்களிலிருந்து தோண்டி எடுத்து 13 குன்றுகளாக குவித்து வைக்கப்பட்டிருக்கும் இந்த குவியல்களிலிருந்து தங்கத்தை மீண்டும் வேர்பிரித்து எடுப்பதற்கான திட்டம் மத்திய அரசிடம் இருக்கிறது. 140 ஆண்டு பழமையான இந்த தங்கவயல் 20 வருடத்திற்கு பிறகு உயிர் பெறும்போது மீண்டும் வரலாறு திரும்புகிறது என்று சொல்கிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். அதே நேரம் பிரதேசவாசிகளுக்கு இது பெரும் மகிழ்ச்சியை அளித்திருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசு இதில் களமிறங்குவதற்கு முக்கிய காரணமாக நினைப்பதும் எதிர்பார்ப்பதும் பழைய காரணங்களை எல்லாம் விட்டுவிட்டு புதிய தொழில்நுட்பமும் பழைய நஷ்டக்கணக்குகளையும் மூடுவதற்கான காரணங்களை எல்லாம் விட்டுவிட்டு புதிய தொழில்நுட்பமும் அதிநவீன எந்திரங்களையும் பயன்படுத்தி குறைந்த செலவில் தங்கம் வெட்டி எடுக்க இயலும் என்ற நம்பிக்கை மத்திய அரசிடம் இருப்பதுதான் மீண்டும் செயல்படுத்த மத்திய அரசை தூண்டியிருக்கிறது. தற்போது உலக அளவில் அதிக தங்கம் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். வருடத்திற்கு 900-1000 டன் தங்கம் இறக்குமதி செய்யும் போது உள்நாட்டிலிருந்து கிடைப்பது வெறும் 2-3% மட்டும்தான். 1003 ஏக்கரில் பரந்து கிடக்கும் இந்த தங்க வயலில் நாம் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து தங்கம் வெட்டி எடுக்க ஆரம்பித்தால் இந்த இறக்குமதியில் ஏதாவது குறைக்க முடியுமே என்ற எதிர்பார்ப்பும் ஆசையும் நப்பாசையும் தான் மத்திய அரசை தூண்டுகிறது. ஏற்கனவே தங்கம் பிரித்தெடுத்த சயனைடு கலந்த மண்ணிலிருந்து மீண்டும் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மீண்டும் வேர்பிரித்து இன்னும் அதில் தங்க அம்சங்கள் இருக்குமானால் வேர்பிரித்து எடுக்க முடியும் என்று மத்திய அரசு நம்புகிறது. எனவே அதைத்தான் முதற்கட்ட வேலையாக துவங்க இருக்கிறது. தற்போதைய கணக்குப்படி 1 டன் மண்ணிலிருந்து 1 கிராம் தங்கம்தான் கிடைக்கும் என்று பார்லிமெண்டரி காரிய மந்திரி SK Patil தெரிவிக்கிறார். இந்த தங்க வயலில் சுமார் 3.3 கோடி டன் மண் உள்ளது என்பதும் அது சயனைடு கலந்து தங்கத்தை பிரித்தபின் மீதி வந்த மண் என்பதும் சொல்கிறார்கள். அதில் தான் மறுபடியும் மறு சுழற்சியாக அவற்றை மறு பிரித்தெடுத்தல் புரோசஸிற்கு உள்ளாக்குகிறார்கள். அதே சமயம் அதிக விலை மதிப்புள்ள உலோகமான பல்லேரியம் உட்பட்ட பல மற்ற உலோகங்களுக்கான உலோகங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இங்கு இருக்கிறதா அல்லது கிடைப்பதற்கு வழி இருக்கிறதா என்பதையும் ஆராயும். அப்படி கிடைக்குமானால் அவற்றை எடுப்பதற்கும் முயற்சிகள் தொடரும் என்றும் மத்திய அரசு கூறுகிறது. இந்த கோலார் தங்கவயல் புனர் செயல்பாட்டு திட்டத்தின் மூலம் 1,73,859.42 கோடி ரூபாயின் வருமானம் ஆண்டுக்கு மத்திய அரசு இங்கிருந்து எதிர்பார்க்கிறது. அடுத்த 6 மாதத்திற்குள் சுரங்கங்கள் ஏலம் விட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டமிடுகிறது. அதற்காக உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாட்டு நிறுவனங்களை மத்திய அரசு எதிர்பார்க்கிறது. அவர்களின் தலையீடும் அவர்களின் ஈடுபாடையும் மத்திய அரசு விரும்புகிறது.
Kolar gold field என்று ஒரு தங்கச் சுரங்கத்தின் பேரிலேயே இருக்கும் இந்தியாவில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த தங்கவயலின் பேரில்தான் இந்த தொகுதியும் செயல்படுகிறது. வாழ்வாதாரமாக இருந்த இந்த கோலார் தங்கவயல் மூடப்பட்டதும் இந்த பிரதேசவாசிகள் பல சிரமங்களுக்கு உள்ளானார்கள் என்பதும் அப்பகுதியில் உள்ள ஒவ்வொரு மக்களும் சொல்லி வருத்தப்படுகிறார்கள். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கும் இந்த மக்களை அவர்களின் நம்பிக்கைக்கு எந்த பாதகமும் இல்லாமல் எதிர்பார்ப்பையும் ஏமாற்றாமல் வேட்பாளர்களும் வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். இறக்குமதி செய்யாத தங்கத்தில் தடவிய தேர்தல் வாக்குறுதிகளை அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், முதல் கையெழுத்தே தங்கவயல் திறப்பதுதான், முதல் நாளே தங்கவயல் திறப்பதுதான் போன்ற வாக்குறுதிகள் வந்து கொண்டே இருந்தன. மக்களும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். இதில் கட்சி பாகுபாடு என்று சொல்வதற்கு ஏதுமில்லை. எல்லா கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறினார்கள். தங்கத்தில் தடவிய வாக்குறுதிகளை மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். மழை பெய்யுமா, பயிர் பிழைக்குமா, செழிக்குமா என விவசாயிகளின் தவிப்பு போல கோலார் தங்கவயல் தொகுதி மக்களும் தங்கவயல் திறக்கும், வாழ்வாதாரம் கிடைக்குமா, திறக்குமா என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்தே காய்ந்து போனார்கள். இந்த மக்கள் எதிர்பார்ப்பில் நப்பாசையில் பொய் சொன்ன வாய்களுக்கெல்லாம் போஜனமாய் ஓட்டை போட்டு விட்டார்கள். அவர்கள் ஏமாற்றியது 1-2 வருடம் அல்ல, 23 வருடம். தற்போது இந்த சுரங்கம் செயல்பாட்டிற்கு கொண்டு வர ஏற்கனவே முயற்சிகளும் முன்னடவடிக்கைகளும் மத்திய அரசு செயல்பட்டிருக்கிறது. 2020 மினரல் எக்ஸ்போர்டேஷன் கார்பரேஷன் இங்குள்ள தாது பொருட்களின் சாத்தியக்கூறுகளை பற்றி சோதனைகளும் ஆய்வுகளும் செய்தன. ஏனென்றால் இது வெட்டி எடுப்பதற்கு பெரும் செலவு வரும் என்பதால் தங்கம் கிடைக்குமா என்பதை உறுதி செய்வது மிக முக்கியமாகப்படுகிறது. ஆகவே இவற்றில் பல தாதுக்களற்ற பகுதிகளும் தாதுக்கள் உள்ள பகுதிகளும் வேர்பிரித்து அறிவதற்காக ட்ரில்லிங் செய்தார்கள். மத்திய அரசு உள்நாட்டில் தேடும் திட்டமும் நோக்கமும் சில ஆண்டுகளாக துவங்கி இருக்கிறது. இப்போது அதன் விளைவாகத்தான் இந்த கோலார் தங்கவயலில் தங்கம் கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் உறுதியுடனும் களமிறங்கியிருக்கிறது. இப்போது முடிவு இறுதியிலும் உறுதியிலும் செய்துள்ளது மத்திய அரசு. எனவே அடுத்த 6 மாதத்திற்குள் தங்கவயல் தனது பழைய அந்தஸ்தை பெறும் என்று நாம் எதிர்பார்க்கலாம், நம்பலாம். மாணவர்கள் சோசியல் சயின்ஸ்களில் மீண்டும் கோலார் தங்கவயல் பற்றி படிக்கப் போகிறார்கள். பிரதேசவாசிகளுக்கு வாழ்வாதாரத்திற்கான வழி பிறக்கும். இந்தியர்களுக்கான நாம் அனைவருக்கும் இந்தியாவில் தங்கம் 140 ஆண்டுகளாக வெட்டி எடுக்கிறோம் என்றும் பெருமை பேசிக் கொள்ளலாம். இடைப்பட்ட 20 ஆண்டை சௌகரியமாக மறந்து விடுவோம். இங்கு மாநில அரசின் கோரிக்கையின்படி தொழில் நகரம் வருவதற்கும் மத்திய அரசு முழு ஒத்துழைப்பும் அனுமதியும் வழங்கி நிதியும் அளிக்கும் என்றும் உறுதி கூறியுள்ளது. எனவே kgf மீண்டும் உயிர் பெறுகிறது. 1873 தங்கம் வெட்டி எடுக்க துவங்கிய பிறகு ஆங்கிலேயர்கள் மினி இங்கிலாந்து என்றே இந்த கோலாரை அழைத்தார்கள். ஒருபுறம் சுரங்கம் வெட்டி எடுப்பதற்கு அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து வந்த தொழிலாளர்களும் இங்கிலாந்தில் உள்ள தொழிலாளர்களும் சேர்ந்த பெரிய காலனி ஆதிக்கம் ஒன்று இருந்தது. அங்கு பெரிய பெரிய மாளிகைகளில் ஆங்கிலேயர்கள் வாழ்ந்தபோது சிறு சிறு குடிசைகளில் இந்த இந்திய தொழிலாளர்கள் வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் மருத்துவம், கோல்ஃப் விளையாடும் வசதி என பல வசதிகளுடன் ஆங்கிலேயர்கள் கோலச்சிய போது அன்றன்று ஒவ்வொரு தினங்களையுமே தள்ளிவிடுவது பெரிதும் துரிதமாக கடத்தி கொண்டிருந்தார்கள் இந்தியர்கள். ஆரம்பத்தில் ஆபத்தான விஷயமாக ஒளி இல்லாமல் செயல்பட்டார்கள். மர விளக்குகளை பாதுகாப்பற்ற நிலையில் பயன்படுத்தி சுரங்கங்கள் தோண்டினார்கள். அடிமைகளைப் போல வெள்ளையர்கள் மக்களை பயன்படுத்தி கொண்டார்கள். காலம் செல்ல செல்ல நிலைமை சிறிது சிறிதாக மாறியது. எண்ணெய் விளக்குகள், மெழுகுவர்த்திகள், டீசல் விளக்குகள் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதாத வளர்ச்சியை கண்டது. ஆசியாவிலேயே முதன் முதலாக நீர்மின் நிலையம் அமைத்து கோலார் தங்க வயலுக்காகத்தான் என்பது தெரியுமா? சுமார் 131 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவனசமுத்திரத்திலிருந்துதான் மின்சாரம், அதானது நீர் மின்சாரம் தயாரித்து இந்த சுரங்கத்திற்கு வழங்கினார்கள். ஜப்பானுக்கு பிறகு ஆசியாவிலேயே மின்மயமாக்கப்பட்ட இரண்டாவது நகரம் என்றால் அது kgf தான். அப்போது போடப்பட்ட மின்கம்பங்களும் கம்பிகளும் இப்போதும் KGFஐ சுற்றிலும் உண்டு. ஆனால் கொடுமை என்னவென்றால் சுமார் 800 டன் தங்கத்தை இங்கிருந்து வெட்டி எடுத்து இங்கிலாந்துக்கு கொண்டு போனார்கள் என்பதுதான் வேதனையான விஷயம். இதில் ஒரு கொடுமை யோசித்து பாருங்கள். 8 லட்சம் கிலோ தங்கத்தை இந்தியாவிலிருந்து எடுத்து சென்றுவிட்டு தான் இப்போது இந்த கதையெல்லாம் பேசுகிறார்கள். 1885 முதல் 1910 ஆன காலகட்டங்களில் சுமார் 24,000 75,000 பேர் வரை இந்த கோலார் தங்கவயலில் பணியாற்றியதாக சொல்லப்படுகிறது. 300க்கும் மேற்பட்ட காலனி கிராமங்கள் இதை நம்பி இதை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். KGFல் தங்கம் வெட்டி எடுப்பது நின்றதோட இதன் பளபளப்பும் ஒளியும் நீரும் எல்லாம் நின்று போயின என்பதுதான். 1900இன் துவக்கங்களில் 75,000 இருந்த வேலையாட்கள் படிப்படியாக குறைந்து அது 2001 தொட்டபோது வெறும் 3,000 பேராக சுருங்கி இருந்திருக்கிறது. பல தொழிலாளர்கள் மண் சரிவுகளாலும் திடீரென ஏற்படும் வெடிப்புகளாலும் வாயுக்களாலும் புகைகளாலும் சிலிகோஸ் என்னும் நோய் பெரும்பாலான வேலையாட்களை பாதித்தது. கூடவே நுரையீரல் பாதித்தவர்களும் அதிகமாகிக் கொண்டே போனார்கள். இந்த தங்கச் சுரங்கம் குடித்த தொழிலாளர்களின் உயிர்கள் ஆயிரக்கணக்கானவை என்று சொல்கிறார்கள் அனுபவசாலிகள். இப்போதும் தீராத முதுகுவலியால் அவதிப்படுபவர்களும் நிறைய பேர் உண்டு என்று சொல்லும்போது இந்த தங்கச் சுரங்கத்தின் வலிகளும் வேதனைகளும் அவலங்களும் ஒருபுறம் என்றால் இன்னொரு புறம் பளபளப்பான வாழ்க்கையை உலகிற்கு கொடுத்து கொண்டிருந்தது. பிரிட்டிஷாருக்கு இது ஒரு பெரிய வசதியான வாழ்க்கையை அளித்தது என்றே சொல்ல வேண்டும். அவர்களெல்லாம் மாட மாளிகைகளிலும் கூட கோபுரங்களிலும் வாழ்ந்தார்கள். மட்டுமல்ல, வெட்டி எடுத்த தங்கங்களெல்லாம் பிரிட்டிஷுக்கு எடுத்து கொண்டு சென்றிருந்தார்கள்.
உழைத்தவர்களோ வறுமையிலும் நோயிலும் வீழ்ந்து மாண்டவர்கள் பாதி, வாழ்ந்தவர்கள் பாதி என்று வாழ்கிறார்கள். இதில் பலர் வேலை தேடியும் பிழைப்பு தேடியும் இது பூட்டப்பட்ட பின்பு பல நகரங்களுக்காக பிரிந்து சென்றார்கள் அல்லது பெங்களூர் போன்ற நகரங்களில் சென்று கூலி வேலை பார்த்து வாழ்கிறார்கள். இன்று இந்த நகரம் பகட்டு இழந்து கிடக்கும்போது மீண்டும் அதனுடைய பழைய பிரதாபத்தை மீண்டெடுக்கும் என்றே நம்புகிறோம். அப்படியே ஆகட்டும். மீண்டும் அனைவருக்கும் வாழ்வாதாரம் கிடைக்கட்டும்.